அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் எந்த சாதி அப்படிங்கிறதுல தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க. அதுலேயும் இந்த திராவிட பகுத்தறிவாளர் பார்த்துக்கிட்டிங்கன்னா யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு இடத்துல தமிழ் மக்கள் ஒன்று என்னன்னு வச்சுக்கோங்களேன், இவன் எப்படி ஒன்று இணையிறான், இவன் என்ன சாதிக்காரன், இவன் எந்த ஊருக்காரன், இவன் எப்படி ஒன்றா சேருவான், நம்ம எல்லாம் எப்படி ஒன்றா இருக்கிறோம், நம்ம தேலாம் எப்படி ஒன்றா இருக்கிறோம், தேன் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க, நான் ஒத்த கொம்பு தேயை தான் போடுறேன். நம்ம தேலாம் எப்படி ஒன்றா இருக்கிறோம், இவங்க பாருங்க இவங்க எப்படி ஒன்றா இருப்பாங்க, தமிழர்கள் எப்படி ஒன்றா இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணலாம், இவன் சாதி கண்டுபிடி, இவன் சாதியை கண்டுபிடிச்சி சாதியை அவனை ஒதுக்கிருன்னு சொல்கிறதுல இந்த தே பசங்க தெளிவாக இருப்பாங்க, திராவிடிய பசங்க வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு ஐந்து திராவிடிய பசங்கங்க, திராவிடிய பசங்க, நான் தெளிவாக தானே பேசிகிட்டு இருக்கேன், அது அது வேறு பின்ன நான் அன்றைக்கி கெட்ட வார்த்தைலாம் பேச மாட்டேன், அது எனக்கு வாயிலே வராது. இந்த ஐந்து திராவிடிய பசங்க வந்து பெலிக்ஸ் என்ன சாதி, அப்புறம் savuku sankar என்ன சாதி, ராம்குமார் நம்ம ஊருக்காரரு செங்கோட்டைக்காரரு அவர் என்ன சாதிக்காரரு, அவருக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க என்ன சாதிக்காரங்க அப்படின்னு பல சாதிகளை கண்டுபிடிச்சி ஒரு ஆய்வு திட்டத்தை ஒரு லாஃபியா வந்து உருவாக்கிட்டு இருக்கு அந்த தே லாஃபியா. அது யார் என்ன அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் விலாவரியாக பார்க்க போகிறோம். இந்த தே லாஃபியா இருக்காங்க தெரியுமா, இந்த தே லாஃபியாவை ஏன் நான் இப்படி தே லாஃபியான்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியணும்னா அவங்க ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கு. அந்த குழு பேசக்கூடிய வீடியோ முதல்ல பாருங்கள்.
போன உடனே ஃபெலிக்ஸ் வந்து ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி, அவரும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஏன் அவரை பேட்டி கூப்பிடுறாங்கன்னா அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது சவுக்கும் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். ஆத்தூர்ல அந்த ரெண்டு தலித் விவசாயிகள் அவங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள்.
வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம்.
ராம்குமார், ஆமா, தேவேந்திர குல வேளாளர் சமூகம், மீனாட்சிபுரம்.
அதாவது savuku sankar வந்து இந்த சாதிக்காரங்க, savuku sankar. பெலிக்ஸ் வந்து இந்த சாதிக்காரங்க. அதனால தான் பெலிக்ஸு என்ன பண்ணுறான்னா அதே சாதியில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியை எடுத்து வச்சு savuku சங்கருக்காண்டி பேச வைக்கிறாருங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறான்னா இந்த அவன் பேர் கிருபா மோகனுங்க, அவன் பேர் கிருபா தான். இவங்களோட பேரை பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் மன்னருடைய பேரை வச்சுக்கிட்டாங்க, கரிகாலன், சோழன், அதியமானு, அப்புறம் திருமாவளவன். சரி ரைட்டு பேரை சொல்லுவோம் அவன் தப்பில், திருமாவளவன், அப்புறம் திருவள்ளுவர், புரியுங்களா? இவங்க எல்லாம் ஏன் இப்படி பேரை வச்சுக்கிறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம திட்டுறது வந்து இவனுங்க இப்போ என் பேர் பாலா, இல்லை பாலா மெண்டல், இல்லை பாலா லூஸ், இல்லை பாலா கிறுக்கன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வலிக்கும். இதே நான் ஒரு பேரை மாற்றிக்கிட்டு என் பேர் யூடியூப் போட்டு வச்சுட்டு வச்சுக்கோங்க, ஏ யூடியூப் போடுறது சனி என்ன, ஏ யூடியூப் போடுறது பைத்தியமே, ஏ யூடியூப் போடுறது மெண்டல் கிறுக்கு அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன வலிக்குமா? என் பேர் கிடையாது, ஏதோ ஒரு பேர் கிறுக்கு பையன் பேஸ்ட்டு போல அப்படின்னு நினச்சிரோம்ல, என் பேர் சொன்னால் வலிக்கும். அப்போ என்னன்னா இவங்க முழுக்கவே பேரை மாற்றக்கூடிய கூட்டங்கள்.
பேரை மாற்றி, மொழியை மாற்றி, இனத்தை மாற்றி. ஆனால் இனம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நான் என்ன இனம், நம்ம எந்த திராவிடியா இனம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சாலுமே இந்த திராவிடியா இனங்கள் என்ன செய்வாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா பேசுவாங்கங்க, சக்கரையாக பேசுவாங்க. ஆனால் பேசுறது முழுக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஐந்து பேர் கொண்ட வன்ம கும்பல் என்ன பேசுது? savuku sankar இந்த சாதிக்காரங்க, savuku sankar சார்ந்த பெலிக்ஸ் இந்த சாதிக்காரங்க, சவுக்கு சங்கருக்காக பேச வந்த அதிகாரி இந்த சாதிக்காரன்னு சொல்லி எந்த லேபில் இவங்க உட்காரும் போது எப்படி டெஸ்ட் பண்ணாங்க? நாக்கை வச்சா மூக்கை வச்சா எப்படி நக்கி பார்த்தாங்களா, இல்லை குடிச்சு பார்த்தாங்களா, இல்லை தொட்டு எடுத்து நக்கி பார்த்து மூக்கில் வச்சு கண்டுபிடிச்சாங்களா? எப்படி கண்டுபிடிச்சாங்க? அப்போ இவங்களுடைய சாதிய வன்மங்கள் எவ்வளோ வெளிப்படையாக தெரியுது பார்த்துக்கிட்டிங்களா? இந்த கிருபா மோகன் பார்த்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க சாதி வெறியன். அதுவும் குறிப்பாக பட்டியல் சாதி மக்களுக்காண்டி எதிராக பேசக்கூடிய தான் ஒருத்தன். இவன் நிறைய இடங்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஈரோடு கிழக்கு இட இடத்துல நடந்துச்சு. அப்போது சீமானன் வந்து கட்சி சார்ந்த ஒருத்தர் வந்து ஏதாவது தட்டியிருப்பார். இப்போ வந்து அவன் பேசிக்கிட்டு இருப்பார், தட்டியிருப்பார். அப்போ இவன் பதிவு பண்ணுறான், எல்லாம் மறந்துருப்பீங்க, நினைவு வச்சுக்கோங்க. இவன் எவ்வளோ சாதி வெறியும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தனையும் இவன் எப்படி பார்ப்பான்னா சாதி சார்ந்து பார்க்கக்கூடிய சாதி வெறியன், தமிழ்நாட்டிற்கே பிடித்த ஒரு சாபக்கேடு, ஊடகவியலாளர் பேரில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு சாதி வெறியன் தான் இந்த கிருபா மோகன். ஏற்கனவே ரொம்ப மோசமாக இருக்கனால தான் ரெட் பிலிக்ஸ்லேருந்து விரட்டி விட்டார் பெலிக்ஸ் அவர்கள் வந்து. ஏன்னா இவ்வளோ வெறியாக இருக்காம்லா. என்ன சொன்னாமனா, சீமானனை வந்து ஒருத்தர் அடித்தார் தெரியுமா, அடித்தவர் பட்டியல் சாதிங்கனால தான் சீமான் அடித்தார்னு சொல்லி சாதி மோதலை பரப்பினவன் தான் இந்த பிச்சைக்கார பையன். அவ்வளவு சாதி வெறி பிடிச்சவன். ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா, பட்டியல் சாதிக்கு ஆதரவாக பேசுகிறங்கிற பேரில் பட்டியல் சாதிக்கு அவங்களுக்கு நாங்கள் வந்து ஊக்கப்படுத்துகிறேன், அவருக்கு வலிமைக்கான பேசுகிறங்கிற பேரில் அவர்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு மண்ணாங்கட்டி தான் இவங்க. இப்போ இவ்வளவு இதாக பேசக்கூடியவங்க ஐந்து பேர் பேசுகிறாங்க. எப்படி பேச பாருங்க. இந்த மகிழன்லாம் வயசில் மூத்தவர், என்னை கூட எப்படி பார்த்தா பத்து வயசு கூட இருப்பீங்க, குறைஞ்சது பத்து வயசு கூட இருப்பீங்க. அவ்வளோ வன்மா பேசிகிட்டு இருக்கான். காலில் இருக்க செருப்பை கழட்டி உன்னை அடிச்சிருக்கான் அந்த இடத்துல. நான் வயசானாலும் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என் முன்னாடி நான் பெரியாரை படித்தவன், பல புத்தகத்தில் படித்தவன். நீ எப்படி அவர் சாதி ரீதியாக நீ பெலிக்ஸை பார்ப்ப, எப்படி நீ வந்து சவுக்கு சங்கரை பார்ப்ப, எப்படி இந்த காவல்துறை அதிகாரி நீ சாதி ரீதியாக பார்ப்பேன்னு சொல்லி செருப்பை கழட்டி அடிச்சிருக்கணும். அடிக்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் ஒரு சாதி, என்ன சாதி தெரியுமா? ஈன சாதிமா எங்க தெரியுமா? இந்த ஈன சாதி இவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க வன்மம் பிடிச்சவங்க. இவ்வளோ வயதானவர் உட்கார வச்சுக்கிட்டு, வயசில் மூத்தவர் மகிழன் உட்காந்துருக்காரு, உட்காந்துக்கிட்டு எவ்வளோ சாதி வன்மத்தில் பேசிக்கிட்டு இருக்கான் இவன்.
ஆ சாதி சாதி சிந்தனையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மகிழன் இருக்கான் தெரியுங்களா? இந்த மகிழன்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வயதில் மூத்தவர். எத்தனை பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்திருக்குங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. இவங்க தனித்தனியாக உட்காந்து பேசுகிறாங்க, aransei பேசுகிறாங்க, இந்திரங்கிற டிவியில் உட்காந்து பேசுகிறாங்க, யூடியூப் போட்டு தனியாக உட்காந்து பேசுகிறாங்க, பல சேனல் உட்காந்து கதறிக்கிட்டு இருக்காங்களா. என்னைக்காச்சும் ஒரு மனசாட்சி தொட்டு இவங்க சோறு திங்கிறாங்களா, சோறு திங்கிறாங்களா? நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனை நடந்திருக்கு. வெங்க வயல் நடந்திருக்கு, ஆ இந்த சேலத்தில் பட்டியல் மக்களுக்கு எதிராக பிரச்சனை நடந்திருக்கு. இந்த திமுக கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நூறுக்கும் மேற்பட்டவர்கள் லாக்அப் டெத்தில் இறந்துருக்கிறாங்க. காவல்துறையினுடைய தவறான பேச்சுகளில் போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னக்கூட்டி தென்காசியில் குறும்பலாப்பேரிங்கிற ஊரை சார்ந்த ஒருத்தர் காவல்துறைக்கு தப்பாக பேசிட்டாங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணி அவர் இறந்துட்டார். அந்த ஊர் மக்களும் போராட்டம் பண்ணாங்க. அப்போ இந்த அளவிற்கு காவல்துறை அராஜகம் நடந்துக்கிட்டு இருக்கு. போதை தம் தமிழ்நாட்டில் அளவுக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஜாப்பர் சாதிக் என்கின்ற ஒரு பெரிய முதலாளி, முத முதல்ல போதை மாஃபியாவுடைய தலைவராக ஜாப்பர் சாதிக்கு திமுக கட்சியை சார்ந்தவர் என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காண்டி உட்கார்ந்து இந்த ஐந்து பிணந்தினிகள் உட்கார்ந்து பேசியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்கள், மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஐந்து பிணந்தினிக்கு தெரியுமா, அந்த பிணந்தினி கழுகு ஊரில் எப்பண்டா இலவு விழும், அந்த இலவை அந்த அந்த பிணந்தினி கழுகு அந்த உடலை கொத்தி கொத்தி திங்கிற மாதிரி தமிழ் மக்கள் ஒன்றா இருக்கிறது இந்த ஐந்து திராவிட பையங்களுக்கும் பிடிக்காது. அப்போ நீ உண்மையிலேயே இந்த மகிழன் போன்றவர்களுக்கு, இந்த இந்திரன் போன்றவர்களுக்கு, இல்லை இந்த யூடியூப் அவன் மனசில் சேர்க்க வேண்டாம், மனுஷன் சேர்க்க வேண்டாம், விட்டுருங்க. இந்த இரண்டு பேர்ட்டையுமே கேள்வி கேட்போமே, கொஞ்சம் ஓரளவுக்கு நீ நல்லவங்கிற பேரில் நம்ம கேட்க, நீ நல்லவன் கிடையாது. அந்த அது ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, பூவோட சேர்ந்த கன்றும் நாரும் பன்றியோட சேர்ந்த திங்கும், அதுதான் அதான் உண்மை. இருந்தாலும் ஒரு ஒரு மனிதாபிமானத்தில் இவங்க இவங்ககிட்டே கேள்வி கேட்போமே, இவங்க என்னைக்கா ஜாப்பர் சாதிக்க பற்றி எவ்வளோ பெரிய க எவ்வளோ பெரிய மாஃபியாங்க யோசிச்சு பாருங்கள். ஆஸ்திரேலியாவில் இருந்து தகவல் கொடுத்து கைது பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய மாஃபியா கும்பல் பேசியிருக்காங்களா? இப்படி உட்காந்து சமூக சார்ந்த பிரச்சனை. தமிழ்நாட்டில் போதைப் பொருள் திமுக கட்சி வந்ததுக்கு பிறகு கூடி இருக்கா கூடலன்னு சொல்லி உன் வீட்டில் குழந்தை மேலே சத்தியம் பண்ணி பேசுங்க. வீட்டில் குழந்தை இருக்கும்ல, அந்த பிஞ்சு குழந்தைய இப்போ யூடியூப் போடுறதுக்கெல்லாம் சத்தியம் பண்ணிடுவான். அவனுக்கு அதை பற்றி கவலையே பட மாட்டான். நீ கடைசி ஒரு பிள்ளை பிறந்திருக்கு, நம்ம தனிப்பட்ட முறையில் பேச நினைக்க வேண்டாம், சத்தியம் பண்ணிடுவாங்க அவன். அப்படி ஒன்றும் நடக்கலைங்கம்மாங்க. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீரழிஞ்சு சுக்கு சுக்கா உடஞ்சி கிடக்கு. யாருக்கிட்டையும் பேச முடிய மாட்டேங்கி. அவன் போதையில் இருக்கிறானா இவன் தெளிவாக இருக்கான்னு நமக்கு தெரிய மாட்டேங்கி. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் போதை பெரிதளவு நடமாடிக்கிட்டு இருக்கு. உண்மையா பொய்யா? இது என்னைக்காவது உட்காந்து இவங்க பேசியிருக்காங்களா? வேங்கை வயல் பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டே கொந்தளிச்ச ஒரு பிரச்சனை. அந்த வேங்கை வயலுக்காண்டி இதே மாதிரி உட்காந்து ஒரு நாளாவது இவங்க பேசியிருக்காங்களா? அப்போம்லாம் பேச மாட்டாங்க. இந்த சமீபத்தில் தென்காசி மாவட்ட கவுன்சிலோட தமிழ்ச்செல்வியுடைய கணவர் அவர் பெரியதளவில் குக்காவை கடத்தினார். அவரும் ஏற்கனவே திமுக பொறுப்பு இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். இப்படி பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் இவங்க பேச மாட்டாங்க. ஆனால் திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், இந்த உள்நாக்கு வச்சு முட்டு கொடுப்பாங்க. இந்த நாக்கு வச்சு முட்டு கொடுக்கறது வேற, அது அப்படியே தடவி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது எப்போதும் பண்ணுறது. அதுவும் வாழைப்பழம் கிடச்சா வச்சுக்கோங்களேன், மைனர்லாம் அஞ்சு வாழைப்பழம் ஒத்த கையில் பிடிச்சி அடித்து பிடிச்சிருவான்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு திறமையான ஒருத்தங்க அவங்கெல்லாம் வந்து உள்நாக்கை வச்சு எப்படி தடவி கொடுப்பாங்கங்க திமுகக்குன்னா. ஏதாவது ஒரு சமூக சார்ந்த பிரச்சனைக்கு உட்காந்து டிபேட் பண்ணிக்காங்க, பண்ணவே மாட்டாங்க. அவ்வளவு சாதி வெறி பிடிச்சவங்க தான் இந்த திராவிடியா பசங்க. இந்த திராவிடியா பசங்களுடைய உண்மை முகங்களை வந்து தமிழ்நாட்டிற்குரிய தமிழ் மக்கள் நம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டிற்குரிய தமிழ் மக்கள் என்ன தமிழ் மக்கள் அப்படின்னு உங்களுக்கு கேள்விகளும் அவங்களுக்கு புரியுங்க. அது மகிழனுக்கு தெரியும், மகிழனுக்கு தெரியும் நம்ம நம்ம யார், நம்ம வரலாறு என்ன, ஆ யூடியூப் போட்டு தெரியும் நம்ம யார், நம்ம வரலாறு என்ன. அந்த கிருபா மோகன் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தெரியும் நம்ம யார், நம்ம வரலாறு என்ன, நம்ம ஏன் இந்த பேரை சொருகி வச்சோம், கரிகாலன் வச்சோம். ஏன்னா கரிகாலன் வச்சோம்னா அது மன்னர் தானே, அவங்கள திட்டிட்டு போட்டோம். எப்படி நம்ம மன்னர்கள் பேரை நம்மளே திட்டுற அளவிற்கு அந்த பேரை இவங்களே வச்சுக்கிடுவாங்க. அது எமான்மா, திருவள்ளுவன்மா, திருமாலவன்மாங்க, அப்புறம் அந்த கரிகாலன்மாங்க, சோழன்மாங்க, பாண்டியன்மாங்க, பேரை பார்த்துக்கோங்க இவங்க பேர். ஆ நம்ம ஆட்கள் பேர் முகேஷ், ரமேஷ், சுரேஷ், பகேஷ், மகேஷ், இதான் நம்ம ஆட்கள் பேர். இந்த அளவிற்கு தான் தமிழ்நாட்டில் மக்களை அரசியல்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம மக்கள்கிட்ட உண்மையை சொல்கிறோம்ல, இவங்களுக்கு அதுதான் கோபம். என்ன இவங்க உண்மையை பேசுகிறாங்க மக்கள்கிட்ட, நம்ம கருத்தை போய் அப்படி தேச கருத்துக்கு எதிராக பேசுகிறாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு கடுப்பு. படம் ஓட மாட்டேங்கி, முன்ன மாதிரி திராவிட படம் ஓட மாட்டேங்கி, அள்ளு விட்டுட்டு இருக்காங்க. இந்த சாதி வரி கும்பலை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து செருப்பை கழட்டி அடிக்கணும். நீ வன்மமாக உட்காந்துக்கிட்டு ஃபெலிக்ஸ் என்ன சாதி, savuku sankar என்ன சாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ வன்மம் வச்சு பேசுகிறோம்னா இந்த ஈன சாதிகளை ஒழிக்கணும். நன்றி, வணக்கம்.